அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரிதாக நிகழும் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக வாழ்வை மாற்றும் புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகம் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அது முன்னோக்கிய நகர்வாக இருக்கும். ஆனால் தற்போது சுக்கிரன் ஜென்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து விரயஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அப்படி அரிதாக நிகழக்கூடிய இந்த நிகழ்வு காரணமாக வாழ்வை மாற்றக்கூடிய புதையல் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் பல்வேறு விஷயங்கள்ல நிரம்பி இருக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். வக்ரகதியில் விரயஸ்தானத்திற்கு செல்வது மட்டுமல்லாது தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் தனித்து சஞ்சரிப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுபத்துவம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கிறாருங்க. அவர் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாகவும் மனித வாழ்வில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாகவும் இருப்பவர் சுக்கிரன். நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வலிமை இந்த சுக்கிரனுக்கு தான் மிக அதிகம். சுக்கிர திசை உட்பட பல்வேறு விதமான நல்ல நிகழ்வுகள் நடந்தால் மிக அபரிவிதமான செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக உள்ளது. அதே போன்றுதான் சுக்கிரன் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது கிடைக்கும். அதே போன்றுதான் வக்ரகதியில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் கிடைக்கிறது. எனவேதான் சிம்மராசிக்காரர்களுக்கு அரிதாக நிகழக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக செல்வம், சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, சௌகரியமான வாழ்க்கை, ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் போன்ற அனைத்தும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது 18ஆம் தேதி ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சூரியன் செவ்வாய், புதன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. 19ஆம் தேதியிலிருந்து கடகராசியில் விரயஸ்தானமாகிய கடகராசியில் தனித்து வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். இது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் தனித்து சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது பல்வேறு விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. முதன்மை கிரகமான சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகளும் மிக அபரிவிதமாக கிடைக்கும். சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பணவரவு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். செவ்வாயுடன் இணைந்தால் சுக்கிரமங்கல யோகம் உருவாகி பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். குருவுடன் இணையும் போது குரு மங்கள யோகமும் குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கும் போது குரு சுக்கிர மங்கள யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. எனவே இப்படி கிடைக்கக்கூடிய இந்த யோகங்களின் அமைப்பால் பல நன்மைகள் உண்டு. அதைவிட சுக்கிரன் சந்திரனுடன் இணையும் போது மிக சிறந்த அதிர்ஷ்ட யோகமும் புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்பு, வாழ்வை மாற்றக்கூடிய அளவிற்கு நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பணம் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாக்குவாருங்க. எனவேதான் சுக்கிரன் சந்திரனுடைய இணைவு என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு, வாழ்வை மாற்றக்கூடிய புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நல்ல பலன்களை மிக அதீதமாக கொடுக்க போகிறார். எனவே குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியானது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியினுடைய மகர ராசி சஞ்சாரமும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளித்தரப்போகிறது. எனவே குடும்பத்தில் குறைவில்லாமல் மகிழ்ச்சி அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும், குடும்பத்தில் தடைகளை சந்தித்து வந்த பல்வேறு விதமான தடைப்பட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. திருமணம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் சிறப்பாக செய்ய முடியும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. மேலும் குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுங்க. குடும்பத்தில் மூத்தவர்களுடைய உடல் நலனின் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஒருவருக்கொருவர் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒற்றுமையும் அன்பும் குடும்பத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரக நிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் திருமணம் உள்ளிட்ட அனைத்து விதமான தருணங்களும் மிக சிறப்பாக அமைய போகிறது. மன நிம்மதி கிடைக்கும். குறிப்பாக புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகமாக பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை போன்றவற்றில் நல்லதொரு மாற்றமும் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. இதனால் பண அதீதமாக கிடைத்து பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளு என்பது குறைய போகிறது. அனைத்து விதமானவைகளையும் சிந்தித்து மிக எளிமையாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடித்து உத்தியோக ரீதியாக பல சலுகைகள் பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாகவும் அமைகிறதுங்க. மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. மேலும் உத்தியோகம் மிக சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் செய்வதால் நீங்கள் நினைத்த இலக்கை நிச்சயமாக அடைய முடியும். மொத்த விற்பனை, சில்லறை விற்பனை, நடைபாதை விற்பனை என எதுவாக இருந்தாலும் நீங்கள் நிர்ணயித்த லாபத்தை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. கடன் போன்ற தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறு மிக அதீதமாக கிடைக்கிறதுங்க. மேலும் இந்த தருணத்தில் தனி தொழிலை விட கூட்டு தொழிலாக மேற்கொள்பவர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். சனியின் அமைப்பும் சாதகமாக மாறுவதால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்ய முடிக்க முடியும். கலைத்துறையினரை பொறுத்தவரைக்கும் புதிய வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு நல்ல சௌகரியமான வாழ்க்கை கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கிறது. எந்த பணியை வேண்டுமானாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் முடிவெடுக்கலாங்க. அப்படி முடிவெடுக்கும் போது கிரகநிலைகள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்படுகிறது. எனவே மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைக்கும். கட்சியிலும் மிக சிறந்த ஆதரவு கிடைத்து நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான காரியங்களும் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒன்றாக அரசியல் துறை ரீதியான பணிகளில் அமைகிறது. அரசியல் துறையை பொறுத்தவரைக்கும் இது போன்ற சந்தர்ப்பம் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்தவரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு முன்னோக்கி நகருகிறாருங்க. அந்த தருணத்தில் சுக்கிரன் பின்னோக்கி நகருகிறார். எனவே இந்த இரண்டு கிரக மாறுதலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வயல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் குறைகிறது. சோர்வு அனைத்தும் நீங்கி சுறுசுறுப்பாக வேலைகளை செய்து முடித்து லாபம் இரட்டிப்பாக பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைத்த வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே மிக பக்கபலமாக சஞ்சரிப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுக்கு மன கவலை நீங்கி நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் பெறும். புதிதாக வேலை கிடைத்த பெண்மணிகளுக்கும் நல்ல ஒரு அலுவலக சூழ்நிலை அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு என அனைத்தும் சிறப்பாக அமைவதால் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பெண்மணிகளுக்கு அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.